Inspector உங்களை ஸ்டேஷன் வரைக்கும் வர சொன்னாங்க.
இன்ஸ்பெக்டர் அடிச்சிருக்கான்.
சினம்.
அம்மா, போலீஸ்காரம்மா வந்திருக்காங்க.
மம்மி, மம்மி, என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி கனவு கண்டேன்னு சொன்னதுக்கு அப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா? என்ன தேடி போலீஸ் வந்துட்டாங்க. இனிமே என்ன தப்பிக்க முடியாது, எல்லாமே முடிஞ்சது.
அனிதா, அழாத.
அழாத அனிதா, அழாத.
நீ எவ்வளவு தைரியமானவ, நீ ஏன் இப்படி அழலாமா? போலீஸ் உன் மேல கை வச்சிருவாங்களா? அதுக்கெல்லாம் நாங்க விட்டுருவோமா?
ஆபத்து பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் என்னால எப்படி அத்தை தைரியமா இருக்க முடியும்? எனக்கு பயமா இருக்கு அத்தை.
நீ பயப்படாத அனிதா.
அனிதா, நடந்த இன்சிடென்ட் சம்பந்தமா ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் விசாரிக்க வந்திருப்பாங்க. அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். நீ பயப்படாம தைரியமா இரு. Just relax Ani, be cool, okay?
Divya, நீ இங்கே இருந்து அனிதாவை பாத்துக்கோ.
சரி அத்தை.
நீ அனிதாவை பாத்துக்கோ,
வாங்க போய் என்னன்னு விசாரிக்கலாம்.
சரிம்மா.
அத்தை
பயப்படாத, சரியா?
அழாத அனிதா, ஒன்றும் ஆகாது.
Hello, I am Rudra.
நான் உங்க கூட கை கொடுத்து நட்பு பாராட்ட வரல, கேஸ் விஷயமா விசாரிக்க வந்திருக்கேன்.
சொல்லுங்க மேடம், எதை பத்தி விசாரிக்கணும்?
அப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா? Rudra group of company chairman அவர்களே.
மேடம், நீங்க எதுக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஜில்லுன்னு பாதாம் மில்க் போட்டு கொண்டு வரேன். உடல் சூட்டுக்கும் மனசூட்டுக்கும் ரொம்ப நல்லது. நான் போய் கொண்டு வரேன்.
இந்து, அப்படியே எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்துரு.
உங்களை
ஏய், என்ன உன் வீட்ல பாதாம் மில்க் குடிச்சிட்டு நீங்க பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு குடுக்கற பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு போறவன் நினைச்சீங்களா? அருந்ததி அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். உங்க பணக்கார பகட்டுக்கெல்லாம் மயங்குற ஆளு நான் கிடையாது. இங்க அனிதா யாரு?
ஐயோ, என் பொண்ணை அரெஸ்ட் பண்ண போறாங்களா? ருத்ராம்மா, என் பொண்ணை அரெஸ்ட் பண்ண விட்டுறாதீங்கம்மா.
என்ன நான் கேட்டதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டீங்களா?
அனிதா என் பொண்ணுதான்.
பணக்கார செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கீங்க. அந்த திமிர்ல தான் அது அடங்காம கொழுப்பு எடுத்து திரியுது.
மேடம், மைண்ட் your words. யார்கிட்ட பேசுறோங்கிறத கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
என்ன பார்த்து பேசுறது? ரோட்ல போன அப்பாவி சின்ன பையனை உங்க பொண்ணு கார்ல அடிச்சு தூக்கி இருக்கா. அவளுக்கெல்லாம் என்ன மரியாதை?
என்னது, என் பொண்ணு அனிதா ஒரு பையனை கார்ல அடிச்சிட்டாளா? அட கடவுளே!
உங்க பொண்ணு பண்ண ஆக்சிடென்ட மறைக்க உங்களுக்கு ஃபேவரான போலீஸ்காரங்களுக்கு கவரை கொடுத்து பண்ண தப்பையே மறைக்க பாத்திருக்கீங்க. ஆனா அப்படியெல்லாம் பணத்தால தப்ப மறைச்சிட முடியாது. சட்டம் தான் கடமையை செய்யும்னு இந்த கேஸ டீல் பண்ண வந்தா உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதோ? ருத்ரா மேடம், உங்களை மாதிரி பணக்கார முதலைங்க கிட்ட பம்மி பதுங்குற போலீஸ்காரி நான் இல்ல. நான் வேற மாதிரி, என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, புரிஞ்சுதா? உங்க பொண்ண வர சொல்லுங்க.
ப்ளீஸ் மேடம், அவசரப்படாதீங்க. இது சம்பந்தமா கொஞ்சம் பொறுமையா பேசலாம்.
உங்க பொண்ணால அந்த பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். நீங்க பொறுமையா பேச்சுவார்த்தை கூப்பிடுறீங்களா? அதுக்கெல்லாம் வேலையே இல்ல. கூப்பிடுங்க உங்க பொண்ண.
அனிதா இப்போ வீட்ல இல்ல, வெளியில போயிருக்கா மேடம்.
அப்போ அவ வீட்ல இல்ல, அப்படிதானே?
ஆமா மேடம், கோயிலுக்கு போயிருக்கா.
எந்த கோயிலுக்கு?
அது காமாட்சி அம்மன். இல்ல முருகன் கோயிலுக்கு. இல்ல விநாயகர் கோயிலுக்கு.
அண்ணி ப்ளீஸ், இத பாருங்க மேடம், நான் ஒத்துக்கிறேன். என் பொண்ணு அனிதாவால ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அதுல ஒரு பையன் அடிபட்டுட்டான். அதனால அந்த பையனை காப்பாத்துறதுக்கு என்ன மெடிக்கல் ஹெல்ப் எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் பண்றேன்னு பொறுப்பேத்திருக்கேன். நடந்த தப்ப மறைச்சிட்டு நாங்க ஒன்னும் அந்த பையனை கைவிடல மேடம், விடவும் மாட்டோம்.
இதுக்காக உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் ஒரு பாராட்டு விழா நடத்திடலாமா?
இத பாருங்க மேடம், நடந்தது ஒரு ஆக்சிடென்ட். அதை ஏன் கொலை முயற்சியாட்டம் நீங்க சித்தரிக்கிறீங்க?
Good question madam. உங்க பொண்ணு ஃபுல் மப்புல காரை டிரைவ் பண்ணி தான் இந்த ஆக்சிடென்ட பண்ணியிருக்கா. அதனாலதான் பொதுநல வழக்கு ஃபைல் பண்ணிருக்கு. சரக்கு அடிச்சுட்டு ஆக்சிடென்ட் பண்ணா அது என்ன வழக்கு? நீங்களே சொல்லுங்க.
மேடம், அனிதாவை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல? அவளுக்கு இந்த குடிக்கிற பழக்கம் கிடையவே கிடையாது.
அத நாங்க முடிவு பண்ணணும். இப்ப நீங்களா அவளை கூட்டிட்டு வந்து எங்க கூட அனுப்பி வச்சா நல்லது. இல்லனா அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும்.
மேம், நீங்க ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. ரவுடி மாதிரிலாம் பேசாதீங்க. It's wrong.
நான் தேடி வந்து அக்யூஸ்ட என்கிட்ட ஒப்படைக்கலனா என் பேச்சு பொறுக்கித்தனமா தான் இருக்கும். உன்கிட்ட என்ன பேச்சு? ஏய், அவளை இங்கதான் எங்கேயாவது மறைச்சு வச்சிருப்பாங்க. ஒரு இடம் விடாம தேடி அவளை புடிச்சு இழுத்துட்டு வாங்க. என்ன தயக்கம்? போய் இழுத்துட்டு வாங்க.
மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கமிஷனர் கிட்ட பேசுறேன்.
நீங்க யாருக்கிட்ட வேணாலும் பேசுங்க மேடம். கமிஷனர் கிட்ட பேசுங்க, இல்ல அதுக்கு மேல டிஜிபி, இல்ல பொலிட்டிக்கல் லெவல். எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல மேடம். ஒரு அக்யூஸ்டுக்கு லீகலா தண்டனை வாங்கி தர முடியலனா இல்லீகலா என்கவுண்டர் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ருத்ரா மேடம்.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க மேடம், நான் அதை தடுக்க மாட்டேன். ஆனா நீங்க என்னோட வேலையை தடுக்க கூடாது. கான்ஸ்டபிள், சர்ச் பண்ண சொன்னேன்.
வெயிட். அண்ணன், அனிதாவை கூட்டிட்டு வாங்க.
ஆ ஆ
அவளுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லி கூட்டிட்டு வாங்க.
ஆ
மாமா, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
அப்பா.
அம்மா பேசிட்டாங்கல்ல?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அம்மா உன்னை கீழே கூட்டிட்டு வர சொன்னாங்க. போலீஸ் உன்னை கேள்வி கேட்பாங்க, நீ தைரியமா பதில் சொல்லு. என்ன எதுக்கும் பயப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்லம்மா. நீ தைரியமா துணிச்சலா வாமா.
வா அனிதா.
ஐயோ, இவ வேற இந்த நேரத்துல கூப்பிடுறாளே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
மம்மி, மம்மி, அவங்க என்ன பாக்குறது பயமுறுத்துற மாதிரி இருக்கு மம்மி.
பயப்படாத அனிமா, பாத்துக்கலாம்.
என்னம்மா அனிதா கண்ணு, யாரோ ஒரு அம்மா நீ கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்களே, அப்புறம் நீ குடிக்க மாட்டேன்னு வேற சொன்னாங்க. யாரும்மா அப்படி சொன்னது? எங்க கொஞ்சம் முகத்தை காட்டு. அனிதா கண்ணு, ஸ்டேஷனுக்கு போலாமா?
மம்மி, என்ன காப்பாத்துங்க மம்மி.
என் பொண்ணை உங்க கூட அனுப்ப முடியாது. என் லாயர் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால எந்த முடிவும் எடுக்க முடியும்.
நீங்க முடிவுக்கு வாங்க, வராம போங்க. என் வேலையை செய்ய விடாம தடுத்தா, காவல்துறை அதிகாரிய பணி செய்ய விடாம தடுத்த குற்றத்திற்காக உங்களையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவேன்.
யோசிக்க மாட்டேன், சொன்னதை செய்வேன்.
மேம், உங்களுக்கு ருத்ராதைய பத்தி தெரியாது, அவங்ககிட்ட மரியாதையே நடந்துக்கங்க.
மரியாதைய பத்தி நீ சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. கார்த்திகா, அவளை போய் இழுத்துட்டு வா.
சிவா.
மம்மி, என்ன மம்மி நடக்குது? எனக்கு பயமா இருக்கு மம்மி. மேடம், நான் எந்த தப்பும் பண்ணல மேடம், என்ன விட்டுருங்க மேடம், ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
ஏய், வாய மூடிக்கிட்டு கம்முன்னு வாடி. ஓவரா துள்ளுன கையில விலங்க போட்டு இழுத்துட்டு போயிடுவேன். எழுந்துடுறி.
Mummy, mummy.
வேண்டாம் இன்ஸ்பெக்டர்.
வாடி.
மேடம், என்ன விட்டுருங்க மேடம்.
வான்னு சொல்றல, வாடி.
மேடம்,
மம்மி,
என்ன பண்றீங்க மேடம்?
Mummy,
Anitha ma'am,
Anitha,
Anitha மேடம் விட்டுருங்க.
என்ன பண்றீங்க மேம்?
மம்மி, என்ன விடுங்க.
அனிதா,
அனிதா விடுங்க. அனிதா
மம்மி, மேடம், என்ன விடுங்க.
மேம்,
அனிதா,
மேடம்,
என்ன விடுங்க.
அவளை விடுங்க.
Mummy, mummy, mummy.
Inspector நில்லுங்க. அவ என்ன கொலை குத்தமா பண்ணிருக்கா? ஏன் இப்படி கையை பிடிச்சு இழுத்துட்டு போறீங்க?
Madam, madam, please madam, madam, உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன் மேடம், ப்ளீஸ் மேடம், விட்டுருங்க மேடம். மேடம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க அனிதா அம்மாவை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போவாதீங்க மேடம், அவங்கள விட்டுடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
யார் நீ? முதல்ல என் காலை விடியா.
மேடம், அனிதா அம்மாவை நீங்க விட்டாதான் நான் உங்க காலை விடுவேன் மேடம். மேடம் ப்ளீஸ் மேடம், விட்டுருங்க மேடம். அவங்க ரொம்ப நல்லவங்க மேடம்.
யோ, காலை புடிச்சு கெஞ்சி பிளாக்மெயில் பண்றியா? எந்திரியா.
இல்ல madam, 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 please madam, madam.
நீ என் காலை புடிச்சு கெஞ்சினா நான் இவளை விட்டுருவேனா?
மேடம், மேடம், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அனிதா அம்மாவை விட்டுருங்க மேடம். அவங்களுக்கு பதிலா என்ன கூட்டிட்டு போங்க மேடம். எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் உங்க கூட வரேன் மேடம். என்ன புடிச்சிட்டு போங்க மேடம்.
ஓஹோ, இவளை விட்டுட்டு உன்னை புடிச்சிட்டு போணுமா?
ஆமா மேடம்.
இங்க நீ என்னவா இருக்க?
Driver madam.
After all நீ இங்க ஒரு டிரைவர் தானே?
ஆமா மேடம். அனிதா அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து நான் ருத்ரா அம்மாவுக்கு டிரைவரா இருக்கேன் மேடம்.
ஓஹோ, இத்தனை வருஷமா இவங்க உப்புத்தின விசுவாசத்துக்காக நீ சரண்டர் ஆக போறியா?
அதுக்காகவும் தான் மேடம், மத்த எல்லாத்துக்கும் தான் மேடம். ப்ளீஸ் மேடம், அவங்கள விட்டுருங்க மேடம்.
அப்படியே ஒண்ணு விட்டேன்னு வை, அங்க போய் விழுவ. ஆளையும் முகர கட்டையும் பாரு. உனக்குன்னு குடும்பம் இல்ல, புள்ளக்குட்டி இல்ல, அவங்களெல்லாம் விட்டுட்டு விசுவாசத்துக்காக சரண்டர் ஆக போறியா? இந்த மாதிரி சொன்னதுக்காகவே உன் மேல தனியா கேச போட்டு உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன்.
Madam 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 please madam madam
போயா அப்படி.
Mummy
Madam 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 சொல்றேன் கேளுங்க madam. Ma'am Anitha,
mummy
Anitha, Anitha விடுங்க please.
madam please madam, கெஞ்சி கேட்டுக்கிறேன் மேடம், விட்டுருங்க madam.
அனிதா ப்ளீஸ் விட்டுருங்க Madam.
Madam madam please madam, Anitha அம்மாவை விட்டுருங்க மேடம்.
Anitha,
மேடம்
போ உள்ள.
அவ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா மேடம்.
ஏறு,
மேடம்
மேடம் ப்ளீஸ் மேடம், கெஞ்சி கேட்டுக்கிறேன் மேடம், விட்டுருங்க மேடம்.
ப்ளீஸ் அனிதா விட்டுருங்க.
மேடம் ப்ளீஸ் மேடம், அனிதா அம்மாவை விட்டுருங்க madam. Madam
வண்டி எடு.
madam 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 please madam madam
சொன்னா கேளுங்க madam.
madam please madam, Anitha அம்மாவை விட்டுருங்க madam.
Anitha,
Madam
mummy
madam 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 please madam madam.
mummy. ஐயோ, என்ன இது? அனிதாம்மாவை போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போறாங்க. அனிதாம்மா, அனிதாம்மா,
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளவு திமிரா நடந்து வரான்னு பாத்தியா ருத்ரா?
அம்மா, என்னாச்சுமா? எதுக்குமா அனிதாம்மாவை போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போறாங்க?
அம்மா, என்னாச்சுன்னு சொல்லுங்கம்மா.
ஏய், என்னடி பண்றதையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி என்னாச்சு நொன்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்க? எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்லலாம் போல இருக்கு. பாத்தியா ருத்ரா, எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி நாடகம் ஆடுறான்னு?
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் எதுக்குமா நாடகம் ஆடணும்?
ஏய், என் மொத்த நம்பிக்கையையும் ஒரே நாள்ல சாகடிச்சிட்டியே.
அம்மா,
பேசாத. உன்னை ஒரு வேலை செய்யற பொண்ணு மாதிரியா நான் பார்த்தேன்? என் சொந்த பொண்ணு மாதிரி தானே நான் பார்த்தேன். ஒரு தாய் கோழி ஒரு குஞ்ச பாதுகாக்கிற மாதிரி தானே உன்னை இந்த வீட்டுல வச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ அந்த விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாம எனக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கியே. உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
அம்மா, என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் என்னம்மா உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண? சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஓ, அப்படின்னா இப்ப போலீஸ் வந்து அனிதாவை ஏன் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க? நாங்க எல்லாரும் ஏன் இப்படி பரிதவிச்சு நிக்கிறோம்னு உனக்கு தெரியாது, அப்படிதானே?
எனக்கு உண்மையிலேயே தெரியலங்க.
என் உயிரையே நடுங்க வைக்கிற மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிட்டு இப்ப எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நிக்கிறியா? அடிச்சு பல்லகிலெல்லாம் கழட்டிடுவேன் ஜாக்கிரத.
அனிதா தெரியாம ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டா, அத ருத்ரா ஒண்ணு நியாயப்படுத்தல. அப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்க கூடாதுதான், ஆனா நடந்துருச்சு. அதுக்காக அடிப்பட்ட பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு எத்தனை கோடி செலவானாலும் செலவு பண்ணி அவன் உயிரை காப்பாத்தி குடுக்கறேன்னு ருத்ரா சொன்னாதானே? அதோட அந்த குடும்பம் கடைசி வரைக்கும் கஷ்டம் இல்லாம வாழ்றதுக்காக செட்டில்மெண்ட்டும் பண்ணி கொடுத்திருப்போம். ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேணாம், இது நமக்குள்ளே இருக்கட்டும்னு உன்கிட்ட எவ்வளவு மன்றாடி கேட்டுக்கிட்டா. அப்பெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு கடைசியில இந்த ஆக்சிடென்ட்ட அனிதா தான் பண்ணான்னு ஒப்புதல் வாக்கு மூலமா உனக்கு நீயே வீடியோ எடுத்து அத மீடியா ஃபுல்லா கொடுத்துருக்க.
அம்மா, என்னம்மா நீங்க சொல்றீங்க? நான் வீடியோ எடுத்து மீடியா கொடுத்தனா? அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் பண்ணலம்மா.
ஏய், நீ பேசின வீடியோ தாண்டி இப்ப ஊர் உலகமே பாத்துட்டு இருக்கு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாம நான் பண்ணலன்னு வேற சொல்லிட்டு இருக்கியா? இவ பேசுனதை கேட்டியா ருத்ரா? இப்படிப்பட்ட பாவியதான் நல்லவன்னு தலையில தூக்கி வச்சு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருந்த. ஆனா இவ நம்ம குடும்ப கௌரவத்தை சந்தி சிரிக்க வச்சதும் இல்லாம உன் ஒத்த மக செல்ல மகளை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து இப்ப உன்னை தனிமரமா நிக்க வச்சுட்டா.
அம்மா, இவங்க சொல்ற மாதிரி நான் எந்த வீடியோவும் போடலம்மா.
அனிதா தான் ஆக்சிடென்ட் பண்ணான்னு நீ பேசின வீடியோ தான் இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் போயிட்டு இருக்கு.
ஐயோ
ஆனா நீ அதை இல்லைன்னு சொல்ற. அப்புறம் எப்படி மீடியாவுக்கெல்லாம் அந்த நியூஸ் போச்சு?
அது ஒண்ணு இல்லடா சிவா, ருத்ரா ஒரு மொபைலை வாங்கி கொடுத்திருக்கால, அந்த மொபைல்ல தனக்கு தானே வீடியோ எடுத்து அதை யாருக்காவது அனுப்பியிருப்பா. அது அப்படியே வாட்ஸ்அப் ஃபுல்லா பரவிருச்சு.
அம்மா, அப்படியெல்லாம் நான் எதுவுமே பண்ணலம்மா. இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு இந்த விஷயமே தெரியுது. நான் இத பண்ணலம்மா. நீங்க சொல்றத கேட்டு எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஏய், எங்களை எல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உனக்கு? பாத்தியா ருத்ரா, பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு எவ்வளவு துணிச்சலா நம்ம முன்னாடியே வந்து நின்னுட்டு இருக்கான்னு.
நமக்கு எதுக்கு சார் தேவையில்லாத வேலை?
எது தேவையில்லாத வேலை? இந்த வேலையை பார்க்குறது தான் நம்ம சம்பளம் வாங்குறோம்.
சினம்.